ரஜப் மாதத்தின் முதல் ஜும்ஆவாக இருக்கிறது. அதாவது ரஜப் மாதம் துவங்கி ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஒரு ஜும்ஆ முடிஞ்சு போச்சு. இன்னும் மூன்று ஜும்ஆக்கள், அதற்கு பிறகு ஷாபானுடைய மாதம், அதற்கு பிறகு ரமதான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரஜப் மாதம் வந்ததிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ரமதான் அடையும் வரை நாமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ரஜப் மற்றும் ஷஅபானுடைய இந்த மாதத்தில் பர்க்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமதான், ரமதானுடைய புனித மாதத்தை அடையச் செய்வாயாக. குறிப்பாக இந்த ரமதானுக்காக வேண்டி நாம் துஆ செய்யும் பொழுது, யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த ரமதான் மாதத்தை நாம் ஆரோக்கியத்துடன் அடையும் பாக்கியம் தந்தருள்வாயாக என்பதாக துஆ செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னா, ரமதான் அடைஞ்சிட்டோம், ஆனா உடம்பு சரியில்லை, நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் போயிடுச்சு என்பதாக சொன்னா அந்த ரமதானே வீணாயிரும். அதனாலே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது, யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த ரமதானில் யா அல்லாஹ் நாங்கள் ஆரோக்கியத்தோடு அடையக்கூடிய பாக்கியம் தந்தல்வாயாக, அந்த ரமதான் மாதத்தில் முழுமையாக முப்பது நோன்புகள் நோற்கக்கூடிய பாக்கியம் தந்தல்வாயாக என்பதாக துஆ செய்ய வேண்டும்.